Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் குப்பைக்கீரையை வச்சு ஒரு கடையல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குப்பைக்கீரை இந்த மழைக்காலங்களில் ரொம்ப ஈஸியாக காடுகளில் முளைச்சிருக்கும். அதில் இந்த பூவை மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த சின்ன சின்ன கீரையாக வந்து பறித்து எடுத்துக்கலாம். இதில் குப்பை மேனிங்கிறது வேறு, குப்பைக்கீரை அப்படிங்கிறது வேறு, ரெண்டும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். குப்பைக்கீரை அப்படிங்கிறது இதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் மழைக்காலங்களில். அதில் பூச்சி புழுவு எதுவும் இல்லாமல் நல்ல கீரையாக எடுத்துகிட்டு ஒரு 3 தடவை வந்து அலசி வச்சுக்கணும். இப்போது ஒரு மண் பாத்திரத்தில் கீரைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். இந்த கீரையை வந்து மூடி போட்டு மூடி வேக வைக்க போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவே வந்து தண்ணி வச்சுக்கிறேன். அப்போ தான் மூடி இல்லாமல் வந்து வெந்து வரும். இது கூடவே 3 மிளகா, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி. கீரையோட அளவுகளுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த கீரைக்கு பருப்பு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அப்படியே தான் வந்து நான் கடைய போகிறேன். அதனால் கீரையோட குவான்டிட்டி அதிகம் பண்ணிவிட்டு பருப்பு எதுவும் இல்லாமல் அப்படியே வந்து கடைஞ்சி எடுக்க போகிறேன். இது கூடவே வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தண்ணி வேகமாக கொதித்து வர்ற இந்த நேரத்துக்குள்ளே கீரையை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கீரையை வாஷ் பண்ணும்போது பாத்திரத்தை மாற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மண் தூசி எதுவும் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி வந்து மண் தூசியெல்லாம் அடியில் தங்கிக்கும், கீரை நல்லபடியாக க்ளீன் ஆகாது. இது காட்டில் விளைஞ்ச கீரை அப்படிங்கிறனால மண் தூசி அதிகமாக தான் இருக்கும். ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். நல்லா வெந்து வரட்டும். 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும் கீரை. தண்ணி அளவுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூடி போடாமல் வேக வைக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுட்டு இறக்க போகிற நேரத்துக்கு முன்னால் கொஞ்சம் முன்னால் இந்த உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு கரைஞ்சி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். கீரை வந்துருச்சான்னு ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கலாம். நல்லா மசிய வெந்துருச்சு அப்படின்னா இறக்கிடலாம். கீரையை இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறட்டும். ஆறி வர நேரத்துக்குள்ளே ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து இடி உரலில் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். இது இடி உரலில் தான் போடணும். மிக்சி ஜாரில் போட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து மாறிடும். நல்லா 1 2 நல்லா தட்டிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். கடையிறதுக்கு முன்னாடியே வந்து இதை சேர்த்துடணும். இதுக்கு தாளிப்பு எதுவும் தேவையில்லை. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்தா அதோட டேஸ்ட் வந்து மாறிடும். சின்ன வெங்காயம் பச்சையாக இருக்கும்போது அதோட கீரையில் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்கும் சேர்த்து சாப்பிடும்போது. இதை பருப்பு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் மேஷர் வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். ஆனால் மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறி போயிடும். கம்ஃபர்டபுளாக வச்சு கடைஞ்சி எடுத்துகிட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு எதுவும் தேவையில்லை, இந்த தேங்காய் எண்ணெய் மட்டுமே போதும். தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கடைஞ்சி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், தயாராகிடுச்சு குப்பைக்கீரை கடையல். சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டேஸ்டியாக பசுமைத்தன்மை மாறாமல் வந்து கடைஞ்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், தயாராகிடுச்சு. இது சாதத்து கூட சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டவுனில் வந்து கிடைக்காது, கிராமத்து சைடில் வந்து கிடைக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் குப்பைக்கீரை.
பசுமைத்தன்மை மாறாமல் Keerai kadaiyal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கீரைக்கு சுட சுட சாதத்தோடு இந்த கீரை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம சேனல் rpjp vlogsஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.